ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்னத்திற்கு இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ராகுவனுடைய சுயசார பலனை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ராகுவனுடைய நட்சத்திரங்கள் மூன்று இடத்துல இருக்கு. நம்முடைய ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் இடமான மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரமாக ராகு இருக்கிறார். ஆறாம் இடமான துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரமாக ராகு இருக்கிறார். 10ஆம் இடமான கும்ப ராசியில சதயம் நட்சத்திரமாக ராகு இருக்கிறார். அதுல இப்போ கோச்சாரத்துல ராகு சதய நட்சத்திரத்துல டிசம்பர் 2ல இருந்து போயிட்டு இருக்கார். இந்த ராகுவானவர் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த சொந்த நட்சத்திரத்துல இருக்க போறார். இந்த நாட்களுக்கு மட்டும் ராகுனுடைய ஸ்பெஷலான பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருந்தால் அதனுடைய பலம் அதிகம், அது தன்னுடைய ஆதிபத்திய வீட்டின் பலனை செய்யும் அப்படின்றது அஸ்ட்ராலஜியில ஒரு சூட்சுமமான விதி. இது பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சூத்திரம். அதே மாதிரி இப்ப ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல 10ஆம் இடத்தை பலமாக செய்கிறார் என்றாலும் கூட இப்ப அந்த ராகுனுடைய தன்மை அந்த மகர ராசியையும் சேர்த்து இயக்கும். தனக்கு 12ஆம் வீடு சனி வீடாக இருக்கின்றபடியினால் அந்த 12ஆம் பாவத்தையும் சேர்த்து இயக்கும். இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க ஓன் ப்ரொடக்ஷன் பண்றீங்க, சொந்தமா ட்ரேடிங் பண்றீங்க, பிரம்மாண்டமா தொழில் நடத்துறீங்க. உங்களுக்கு இப்ப ராகு திசையே நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சிறப்பா இருக்குங்க. நான் என்னுடைய ரிஷப லக்னத்துக்கு 10ஆம் வீடான சதய நட்சத்திரத்துல கும்பராசியில தான் ராகு இருக்காரு, திசை நடத்துறாரு அப்படின்னா இப்ப நல்லா தான் போய்கிட்டு இருக்கும் ராகு திசை, உங்களுக்கு நல்லதை தான் பண்ணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டம் இந்த ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா ப்ரொடக்ஷன் சேல்ஸ் இதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணும், அதுக்கு எதிர்வினையாற்றும், அதுக்கு பக்க விளைவாக செயல்படும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அல்லது உற்பத்தி சார்ந்த துறை நாம் இருக்கிறோம், வேலை செய்கிறோம், பொறுப்பை வைக்கிறோம் அப்படின்னா இப்போ ஒரு மேனேஜர் கேட்டரில் இருக்கோம், இன்சார்ஜாக இருக்கும், திடீர்னு அந்த பொறுப்புல இருந்து நம்மளை விடுவிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நம்முடைய ஆதிக்க பலத்தை, நம்முடைய அதிகார பலத்தை, ஓனர்ஷிப், அதே மாதிரி பதவி அப்படின்ற விஷயத்திற்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் 30 வரைக்கும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது யாருக்கெல்லாம் செயல்படும் என்றால், உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ராகுனுடைய திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது இது செயல்படும். என்னுடைய பதிவுகள் எல்லாமே கோச்சார பலன், பெயர்ச்சி பலன் எது செஞ்சாலுமே உங்கள் ஜாதகத்தினுடைய திசாபலனை திசாபுத்தி பலன் ரீதியாகத்தான் பலன் தரும் என்றுதான் குறிப்பிட சொல்லுவேன். அந்த வகையில் அசுர பலமாக உங்களுக்கு இந்த ராகு செயல்படுகிற அதே நேரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது அதாவது மூளை உழைப்பு சார்ந்து உங்களுக்கு வேலை பார்க்கும். இப்போ ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் வந்து டிசைனிங் இருக்கும், அந்த கம்பெனியில் வந்து உற்பத்தி இருக்கும், சேல்ஸ் இருக்கும், அந்த கம்பெனியில் டெஸ்டிங் குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் ப்ரொடக்ஷனில் இருந்தீங்க அப்படின்னா இந்த டிசைனிங்க்கோ டெஸ்டிங்க்கோ மூளை உழைப்பு ஸ்மார்ட் ஒர்க்கு சார்ந்து மாறிடுவீங்க அப்படிங்கிறத அது குறிக்குது. அப்போ இதை வந்து நாம் கொஞ்சம் எதிர்பார்த்து தான் காத்திருக்கணும். உங்களுக்கு வந்து வேற திசா புத்தி அந்தரம் நடக்குது அப்படின்னா இதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அதனால் நமக்கு பணம் தரக்கூடிய கிரகம் ராகு, வேலை தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ராகு, சொந்த தொழிலை நமக்கு மிக மிக அற்புதமாக பிரம்மாண்டமாக செயல்படுத்தக்கூடிய ராகு, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நாம் பிறந்த ஜாதகத்தில் அந்த ராகு இந்த ரெண்டாம் இடத்துக்கு பாதிப்பான ஸ்தானங்கள் அப்படிங்கிற வகையில் உட்கார்ந்திருந்தாலும், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இதில் வந்து உங்கள் ஜாதகத்தில் ராகு இருந்தார்னா அவர் வந்து பொருள் பற்றா இயங்க மாட்டார். திசை நடத்தும் போது உயிர் பற்றா தான் இயங்குவார். அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்போ ஒரு கமிஷன் தொழில் அல்லது படிப்புக்கு நல்லது பண்ணுவார், தொழில் வருமானத்துக்கு நல்லது பண்ண மாட்டாருன்னு அர்த்தம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் ராகு நட்சத்திரமான திருவாதிரையிலையோ சுவாதியிலையோ சதயத்திலேயோ இருந்துச்சு அப்படின்னா தொழில் பலமாக இந்த ராகு திசையில் வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும், பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை அற்புதமாக கொடுக்கும், அதில் வந்து சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட அப்படிப்பட்டவர்களுக்கும் கூட இந்த காலகட்டத்தில் ஜூன் 30 வரைக்கும் உற்பத்தி, சொந்த ஓனர்ஷிப்பு, பதவி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால் அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூலதனம் போட்டு புதுசாக சொந்த தொழில் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. பண்ணணும்னா இம்மீடியட்டாக நமக்கு அது லாக் அவுட் ஆயிரும். அதே வந்து மூளை உழைப்பு சார்ந்து, கலைப்பணிகள் சார்ந்து, கமிஷன் வகையில் சார்ந்து, கன்சல்டிங் வகையில் சார்ந்து நீங்கள் இயங்கலாம். அதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்படி இந்த ராகுனுடைய அசுர பலம் நமக்கு வேலை செய்யுது. இப்போ இது போக இந்த காலகட்டத்தில் இடையில நிறைய கிரகங்கள் வந்து அப்படியே கும்பத்துக்கு பாஸ் ஆகும். சூரியன் ஆகட்டும், செவ்வாய் ஆகட்டும், சுக்கிரன் ஆகட்டும், புதன் ஆகட்டும், இந்த 4 மாத கோள்களுமே அப்படியே கும்பராசி பாஸ் ஆகும். அதாவது பிப்ரவரி, மார்ச், அதாவது மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மாதத்துல சூரியன் டிரான்சிட் ஆகும். செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாமே அந்த ராகுவை டச் பண்ணி கடந்து போகும். அப்ப அது சம்பந்தப்பட்ட ஒரு கன்ஜக்ஷன், அது அந்த கிரகத்தினுடைய தாக்கம், அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை, அது நமக்கு வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் ராகு அப்படின்னா அப்பா வழியில இருக்கக்கூடிய பிரச்சனை. சந்திரன் ராகு அப்படின்னா அம்மா சார்ந்த ப்ராப்ளம். செவ்வாய் ராகு அப்படின்னா சகோதர வகை, பூமி வகை, இந்த சில கருவிகள் சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளத்தை பண்ணும். சுக்கிரன் ராகு அப்படின்னா கணவன் மனைவி சார்ந்து, பெண்கள் சார்ந்து, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் சார்ந்து அது ஒரு பிரச்சனை பண்ணும். புதன் ராகு அப்படின்னா கல்வி சார்ந்த வகையிலையும், ட்ரேடிங் சம்மந்தப்பட்டதுலையும், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதுலையும், அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டதுலையும் கோளாறு பண்ணும். சனி ராகு அப்படின்னா தேக ஆரோக்கியத்திலையும் ஜீவனத்திலையுமே நமக்கு திடீர்னு வேலை இழப்புகள் ஏற்படுறதோ இதெல்லாம் பண்ணும். இப்போ சனி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சனி வந்து நமக்கு மீனத்துக்கு லாபத்தில் இருக்கார், அதனால அது வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம இந்த மாத கோள்களை செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரனை எல்லாம் நம்ம இப்படி கணக்கு பார்த்தோம். உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை நடக்குது அப்படின்னா மற்ற கிரகங்கள் ஒரே நட்சத்திரத்தில் ராகு நிற்கிற நட்சத்திரத்திலேயே சேர்ந்திருந்தால்தான் கிரக சேர்க்கையா நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு வீட்டில் இருக்குங்கிறதுக்காக ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. ஸோ இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் பணவரவுக்கும் வேலைக்கும் பதவிக்கும் இந்த ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் சிறிது இடைவேளை விடுகிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.